இந்த குர்ஆன் விளக்க உரையை கேட்டு படிப்பினை பெற்று allahvin nervaliயில் சிறந்த மனிதராக மற்றும் முழு மனிதர்களுக்கும் ஏனைய அனைத்து உயிரினங்களுக்கும் பயனுள்ள வாழ்க்கையை வாழ்ந்து மரணிக்க இறைவன் உதவி புரிவானாக. ஆமீன்.
அப்போ அல்லாஹ் கடைசியாக சொல்கிறான், நாம் கூறினோம், நீங்கள் அனைவரும் இங்கிருந்து இறங்கிவிடுங்கள், பிறகு உங்களுக்கு என்னிடமிருந்து நேர்வழி கிடைக்கும். அப்போது யார் எனது நேர்வழியை பின்பற்றுகிறார்களோ அவர்களுக்கு எவ்வித அச்சமும் இல்லை, அவர்கள் துயரப்படவும் மாட்டார்கள். புரியுதா? இந்த இடத்துல அல்லாஹ் என்ன சொல்கிறான், நீங்கள் ரெண்டு பேர், நீங்கள் எல்லாரும் இங்கேருந்து போயிருங்க, மனிதர்கள் ஜின்கள் எல்லாரும் போயிருங்க, லேண்டிங் ஆயிருங்க, உங்களுக்கு வழிகாட்டுதல் என்னிடத்திலிருந்து வரும். அந்த வழிகாட்டுதலை நேர்வழியை யார் பின்பற்றுகிறார்களோ அவர்களுக்கு எவ்வித அச்சமும் இல்லை. அந்த வழிகாட்டுதலை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு எந்த அச்சமும் இல்லை, அவர்கள் துயரப்படவும் மாட்டார்கள். இப்போ நான் சொல்கிறபடி கேட்டால் மறுபடியும் இந்த சொர்க்கத்துக்குள்ளே வருவதற்கு உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். அந்த சொர்க்கத்துக்குள்ளே வந்துட்டிங்கன்னா உங்களுக்கு பயமே இருக்காது, கவலையே கிடையாது, சாவே வராது, பர்மனண்ட்டான வாழ்க்கை. ஆனால் நான் சொல்கிறபடி ஒரு டைமு நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணிட்டு வரணும். ஆப்ஷன் படி அதான் சொல்கிறல, வானம் பூமி எல்லாமே விரும்பியோ விரும்பாமலோ அல்லாவுடைய கட்டுப்பாடு படி நடக்குது. நம்ம உடம்புலேயே ஏகப்பட்ட விஷயம் அல்லாவுடைய கட்டுப்பாட்டில் தான் நடக்குது. இந்த ஹார்ட்டு நீ சொல்கிறது கேட்காது, உனக்கு சொந்தம், உன் ஹார்ட்டு தானே, ஒரு அஞ்சு நிமிஷம் துடிக்க வேணான்னு சொல்லு, இல்லை வேகமாக துடிக்கும்போது கம்மியாக துடிக்க சொல்லு. லங்ஸ் இருக்குல்ல, காற்று வந்து ஃபில்டர் பண்ண வேணான்னு சொல்லு. கிட்னி இருக்குல்ல, அது வந்து கொஞ்சம் யூரின் ப்ரொடக்ஷன் பண்ண வேணான்னு சொல்லு, ரெண்டு நாள் லீவ் எடுக்க சொல்லு. எதுவுமே கண்ட்ரோல் இல்லை. முடி இருக்குல்ல, அது வெளியே வர வேணான்னு சொல்லு, கட்டிங் செலவு வச்சுக்கிட்டே இருக்குது, சும்மா சும்மா நம்மளை தண்டை செலவு வச்சுக்கிட்டே இருக்குது, வெளியே வர நீ அங்கேயே நாலு மாதத்துக்கு வராத, லாக்டவுன் போட்டிருக்காங்க வராதுன்னு சொல்லு. அதே முடி கலர் மாறுது, வெள்ளையாகுது, ஆக வேணான்னு சொல்லு, பிடிக்கல எனக்கு, அசிங்கமாக இருக்குது. நகை இருக்குது, சும்மா எத்தனை வாட்டி வெட்டிகிட்டே இருக்கிறது, சும்மா வந்துக்கிட்டே இருக்குது. இதெல்லாம் எல்லாம் நமக்கு ஏன் மண்டை மேலே கொட்டு வைக்கிறான்? உன் இஷ்டம் நினச்சியா, உன் உடம்பே என் பேச்சு தாண்டா கேட்குதுங்கிறான். இது கால் டெய்லி, இது ஏன் அடிக்கடி நம்மளை டிஸ்டர்ப் பண்ணுது? நகம் முடி எல்லாம் ஞாபகம், இன்னொருத்தன் கண்ட்ரோலில் தான் நாமளே இருக்கோம்னு நம்மளை ரியலைஸ் பண்ண வைக்கிது. அப்போது என்ன இதை என்ன வச்சுக்கிட்டு எந்த தைரியத்தில் அல்லாஹ் நம்ம பகைச்சிக்கிறது? என் இஷ்டம், நான் வச்சது தான் சட்டம், அல்லாவுடைய ஷரியத் படி நான் வாழ மாட்டேன், நான் வந்து புர்கா போட மாட்டேன், நான் வந்து ஹராம் ஹலால் ஃபாலோ பண்ண மாட்டேன், நான் வந்து இப்படி தான் பண்ணுவேன், நான் வந்து என் வாழ்க்கையை இப்படி தான் என்ஜாய் பண்ணுவேன்.
என் வீட்டு ஃபங்க்ஷன் எப்படி நடக்கணும், நான் என் வீட்டு கல்யாணம் எப்படி நடக்கணும், என்றைக்காவது அல்லாவுக்கு பிடிச்ச கல்யாணம் எப்படி நடக்கும்னு கேட்குறோமா? இல்லை. ஊரில் என்ன வழக்கம், ஊர் எப்படி மதிக்கும், இந்த ஊரில் நம்ம எப்படி கணக்கு போடுவாங்க, இதுதான் கணக்கு. வரதட்சணை எவ்வளோ, நிறைய வரதட்சணைனா ஓ இவன் பையனுக்கு ரொம்ப வேல்யூ, ஏன் நூறு பவுன் வாங்கிட்டான். அதான் அல்லாஹ் என்ன சொல்கிறான், வா ஜீரோ பவுன் வாங்கணுங்கிறான். அல்லாஹ் என்ன சொல்கிறான், ஜீரோ பவுன் வாங்கணும், நீ கொடுக்கணுங்கிறான். ஏன்னா பெண்ணு அவங்க வீட்டிலேருந்து வராங்கல்ல, மைனஸ் ஆச்சுல அந்த வீட்டில் ஒரு ஆள், எவ்வளோ கஷ்டம், அனுப்பி வச்சுட்டு அழுதுட்டு உட்காந்துட்டு இருக்காங்களே, அவங்ககிட்ட காசு வாங்கிட்டு வரிய மனசாட்சி இல்லை உனக்கு. இது சாதாரணமாக திங்க் பண்ணி பார்த்தா யாருக்கு நஷ்டமாயிருக்கு? இந்த வீட்டில் லாஸ் ஆயிருக்கு. அப்போ இந்த வீட்டுக்கு தானே பணம் கொடுக்கணும், இந்த வீட்டுக்கு தானே கொடுத்து நீங்கள் செலவு பண்ணி கவலைப்படாதீங்க, எங்கள் பொண்ணு மாதிரி பார்த்துக்குறோம், உங்கள் பொண்ணை நல்லா வச்சுக்குவோம், கல்யாண செலவு நீங்கள் கவலைப்படாதீங்க, நாங்களே செலவு பார்த்துக்குறோம், இப்படி தானே வரணும். இதுதானே அல்லாவுடைய சட்டமும் இருக்குது, நியாயமும் இதுதானே. யாருக்கு லாஸ் ஆயிருக்கோ அவனுக்கு தானே ஈடு பண்ணணும். ஆனால் இன்றைக்கி இன்றைக்கி முஸ்லீம் சமுதாயம் என்ன பண்ணுது, எங்கே எங்கே இது பண்ணுது கேட்டால் என்ன பண்ணுறாங்க, கணக்கு என்ன சொல்கிறாங்க, என்ன சொல்கிறாங்க, ஏன் இஷ்டங்கிறாங்க. என்ன கணக்கு? அல்லாஹ் முன்னாடி போய் நிற்கவே மாட்டோம்னு கணக்கா? மலக்குகள் உன்னை கூடவே மாட்டாங்கன்னு கணக்கா? சாவே மாட்டேன்னு கணக்கா? அப்போ இந்த பூமியில் அதான் சொல்கிறேன்ல, என் இஷ்டம், என் உடம்பு என் இஷ்டம், இங்கே எதுவுமே என் இஷ்டம் கிடையாது. புரியுதா? எல்லாமே அல்லாஹ்வுடைய இஷ்டம்தான். இது இன்னைக்கு நவீன உலகம் என்ன சொல்கிறாங்க, ஆண்கள் பெண்களை அடிமைப்படுத்துகிறார்கள் அப்படிங்கிறாங்க. இஸ்லாம் பெண்களை அடிமைப்படுத்துதா? பெண்களை அடிமைப்படுத்துதா? அடுத்தது என்ன? பெண்களை அடிமைப்படுத்துது இஸ்லாம். பெண்களை மட்டுமா அடிமைப்படுத்துது? ஆணையும் தானே அடிமைப்படுத்துது. எல்லாருமே அடிமை தானே. அதானே பெண் பொம்பளை மட்டுமா அடிமை? நானும் தானே அடிமை. அல்லா மீறி நான் ஏதாவது செய்ய முடியுமா? அதே தான் அவங்களுக்கும். பொம்பளையும் அல்லா மீறி ஒன்றும் செய்ய முடியாது, ஆம்பளை என்ன. நீ முஸ்லீம் இல்லைனாங்கிறேன். ஆ இல்லை இல்லை, பெண்களை நாங்கள் அடிமைப்பட்டு அடிமைப்படுத்த வச்சுருக்கோம். நானும் அடிமை, இவ்வளோ அடிமை, அவ்வளோதான். ஆண் அடிமை, பெண் அடிமை. இஸ்லாத்தில் யாருமே இங்கே ஓனர் கிடையாது, இங்கே யாருமே ராஜா கிடையாது. அப்போது அல்லாஹ் கட்டுப்பட்டு அல்லாஹ் என்ன சொல்கிறான், என்கிட்ட வந்து நேர் வழி வரும்போது ஃபாலோ பண்ணுங்க. இப்போ என்ன இப்போ அங்கே ஒரே ஒரு ஆர்டர், எது? மரத்தை மட்டும் டச் பண்ணாத. இன்னைக்கு ஓராயிரம் ஆர்டர். புரியுதா? அல்லாஹ் வந்து சரீரத்தில் வந்து வழிகாட்டுறான், இப்படி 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 வாழணும், இந்தந்த டைரெக்ஷனில் நீங்கள் போகணும். நிறைய ஆர்டர்ஸ் வந்து அல்லாஹ் ஃபாலோ சொல்லிகிட்டே இருக்கான். அப்போ இதில் அல்லாஹ் என்ன சொல்கிறான், என் ஆர்டர் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு எந்த கவலையும் இல்லை அப்படின்றான். இது ரொம்ப விரிவாக பார்க்க வேண்டிய வசனம். இது வந்து இது ஒரு தனி பயானாக தான் பார்க்க முடியும். இந்த என் ஆர்டரை ஃபாலோ பண்ணால் உங்களுக்கு கவலை கிடையாதுன்னு நல்லா சொல்கிறான். இப்போ இது என்னென்ன ஆர்டரு, எப்படி ஃபாலோ பண்ணால் எப்படி கவலை இல்லை அப்படிங்கிறதெல்லாம் அது தனி விஷயம், அதை அப்படியே ஸ்கிப் பண்ணிடலாம்.